அன்னையவள் தூங்கி
காசினியே தூங்கிவிடும் துயிலெழுப்ப வாரீரோ.
அன்னையரே அந்த பொன்னழகை பார்ப்பதற்கு
நம்ம கோடை முத்தம் பெறுவதற்கும் ஏ கோபியரே வாரீரோ, கோபியரே வாரீரோ.
கண்ணியரே கண்ணியரே பத்ரகாளி கதைகள் பாட
பாடே
அந்த பத்ரகாளி கதைகள் பாட
கதைகள் பாட
பகவானே அருள் புரிவார்.
அருள் புரிவார்.
அட்டகாளி கதைகள்
பாடே
அட்டகாளி கதைகள்
பாடே
ஆதி ஆண்டவர் தாய் உலகத்துக்கு பகவான். என் தாயான அட்டகாளி எட்டு பேரும் சந்திரமா முனிவர் சோலையிலே ஒளிவிருக்கும் போது
ஆமா, சோலைக்குள்ள அம்மா சோலைக்குள்ள
அதே வேளையில எங்க அன்புள்ள தாத்தா சவுந்தரராஜன் தாத்தா துட்ட குடிச்சு உறங்கிட்டாரு.
தாத்தா தூக்க துட்டை குடிச்சிட்டு தூங்கிட்டாரு.
ஐயோ பாவம்
ஆமா, ஏமா மூணு நாளா குடிச்சுக்கிட்டு இருக்காரு.
எங்க தாத்தா கண்ணு அசருது.
இப்பெல்லாம் ரேஷன் இட்லி போன உடனே
ஆட்டத்தை விடிய விடிய பார்த்துட்டு நேற்று ஆட்டக்காரியக்கா புள்ளி பின்னாலே தான் அலைஞ்சிருக்காரு.
வரவு ஆமா, பரவாயில்ல, அங்க பாத்துக்கிட்டு இருக்கணும். அம்மா அவன் அதைத்தானம்மா ஆடுறா.
பிறகு ஆட்டக்காரக்கா இங்க வராங்க, அந்த ஆளு அந்த தாத்தா அங்கடிக்கு போறாரு.
அவன் வேலையை தானே பிறகு.
பிறகு தாத்தா பின்னாலே நல்லா அலைஞ்சிருக்காரு ஐயா நாத்து.
ஆமா, பிறகு அவருக்கு என்னம்மா வீட்டுல வேலை இல்லை, அதை விட வேற என்ன வேலை?
பிறகு நான் வழி தொடச்சுக்கோங்க தாத்தா. எங்க சவுந்தரராஜன் எங்க அன்புள்ள தாத்தா கொண்டு வந்து நேரத்துல இருந்து இன்னைக்கு வர ஒரு அறுநூறு ரூபாயாவது கொடுத்துருப்பாரு எங்களுக்கு.
பிறகு சரி, அம்மா. ஆமா, அறுநூத்தி இருபத்தி அஞ்சாச்சு கணக்கு, நேரத்த கணக்குக்கு.
இருந்திருக்கு கரெக்டு.
ஆமா,
எங்க தாத்தா நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்.
நல்லா இருக்கணும், நல்லா இருக்கணும்.
நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும்.
ஆமா,
சரி, தும்மல் புல்லு போட்டு சும்மா இருங்கண்ணே. நூறு வயசுக்கு எங்க தாத்தா நல்லா இருக்கணும்.
இருக்கணும்.
வாழையடி வாழையாக.
வாழையாங்க.
இன்னைக்கு வெறும் வேட்டிகள் தினமான இன்னைக்கு என் தம்பி மாதிரிலாம் வேட்டியா கட்டிட்டு வந்திருக்கானே. இன்னைக்கு வேட்டிகள் தினமா அப்படி
ஆமா, நானும் வேட்டி கட்டியிருக்கேன். ஆமா, நானும் வேட்டி தானே கட்டியிருக்கேன்.
வேட்டி கட்டிட்டாலும் கரெக்ட் உள்ள டவுசரே போட மாட்டே வைக்க கேட்காங்க.
ஆமா, வேட்டி மட்டும்தான் கட்டியிருக்கேன். ஆமா, அத போட்டு எவன் சம்மந்திச்சாலும்
சரி, எங்க அன்பு தாத்தா சவுந்தரராஜன் கொண்டு வந்து ஆதரிச்சிருக்காங்க.
சரி, ஆமா.
வேட்டி கட்டின என் தம்பி மாதிரி ஜம்முன்னு இருக்கா. அப்படி
பிறகு வேட்டி கட்டினா அதுக்கு ஒரு மவுசு இருக்கத்தாம்மா செய்யுது.
என் தம்பிய வெள்ளை வெட்டிக்கு வெள்ளை சட்டைக்கு அப்படி அம்சத்துல இருப்போம் பிள்ளை ரெண்டும்.
ஏமா ஆண்கள் வேட்டிக்கு ஒரு மவுசுனா பெண்களுக்கு சேலைக்கு ஒரு மவுசு உண்டு.
ஆ மவுஸ் இருக்கு.
என்ன ட்ரெஸ் எப்படித்தான் விதவிதமா போட்டாலும் அந்த சேலையிலே இருக்க மவுசு இருக்காது.
ஆ வேட்டியில இருக்க மவுசு இருக்காது.
ஆம்பளைகளுக்கு அந்த வெள்ளை வேஷ்டியில இருக்க மவுசு இருக்காது.
ஆ உள்ளங்கள்.
ரொம்ப தூய்மையான உள்ளங்கள். வேஷ்டி கட்டிட்டா தூய்மையா இருக்குமா?
ஆமா, எங்க அம்மா மல்லிகம்மா வந்தாச்சு.
ஆமா ஆமா, அம்மா வந்தாச்சு.
வாங்க மல்லிகம்மா வாங்கம்மா,
ஆமா, அம்மா வந்தாச்சு, ஐயா வந்தாச்சு.
வந்தாச்சு.
ஆமா, என்ன கார்ல வந்தா உள்ள அண்ணாச்சி ஐயா அம்மாவ அம்மா வழி வழி வம்சம் எல்லாம் வாழையாக இருக்கட்டும்.
எங்க அம்மா அப்பா பொங்கல் விட போறோம். ஆமா, அவருடைய குடும்பம் கோத்திரம் எல்லாம் வாழையடி வாழையாக நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும். அப்படி இருக்கும் போது
அப்படியாக இருக்க
அந்த சந்திரமாமுனிவர் சோலையில என்ன நடக்கு தெரியுமா?
சோலைக்குள்ள என்னம்மா
ஒரு நாள் தினம் வெள்ளிக்கிழமை
கூடாது.
காளியம்மா ஓடி வந்து,
ஆமா, வந்து
காளியம்மா ஓடி வந்து
அடே
காளி எட்டு பேரும் அம்மா அம்மா மாரியம்
ஒன்னாச்சும் அது மாதிரி கூடாது.
பத்திர காளியம் அக்கா அக்கா பத்திரகாளி அக்கா அக்கா பத்திரகாளி என்னுடைய ஏ அக்கா பத்திரகாளி, ஒரு முக்கியமான விஷயம், வேற ஒண்ணும் இல்லக்கா.
என்னக்கா என்ன தங்கச்சி நீ கூப்பிட்டாலே ஏதாவது விவரம் இருக்கும் சொல்லுடி.
பிறந்து வளர்ந்து இவ்வளவு நாள் ஆயிட்டு அம்மா யாரு அப்பா யாரு, பிறவின் ரகசியம் என்ன, இந்த இடத்துக்கு எப்படி வந்தோம், என் அம்மா அப்பா யாரு, நம்ம தாத்தா கேட்ட வேண்டி.
சொல்லு. சரி, அப்படியா? ஏக்கா நான் நினைச்சேன் நீ சொல்லிட்ட.
ஆமா, ஆந்தி ஆந்தி
நமக்கு எல்லாமே நம்ம தாத்தா தானே, தாத்தா தானே எல்லாம் கேட்கணும். என்ன ஆம்டி கும்டிங்கப்படாது. நான் சொல்லுத கேளு. என்ன அக்கா என்ன தங்கச்சின்னு கேளு.
சொல்லுங்க.
ஆம்டி கும்டி ரம்பு
ஏன் கரு உளுந்த வடியோ பருப்புடைய வச்சு ஆசை கரெக்டு கிடையாது.
ரம்முன்னு தான் இருப்பம்மா. ரம்மு நூத்தி நாற்பத்தஞ்சு கிலோ போனதே கிடையாது. ஆமா
ஏன்னா என்ன தாத்தா, இதை நம்ம தாத்தாட்ட போய் கேட்டுருவோம்.
தாத்தாட்ட நீ கேட்க நான் கேட்கவா?
ஆஹ் நானே கேட்க நல்ல நாலு கேள்வி கேட்க, என்ன கேட்க?
நீ கேளு, நல்லா இருப்ப. நீ தான் நல்லா கேட்ப. நாலு கேள்வினாலும் நறுக்குன்னு என்ன நீ?
ஆமா, அதாவது பாம்பன்குளம் பத்ரகாளி அம்மன் கோவில் பரிகார மக்களுக்கு தெரிவிப்பது என்னன்னா,
ஆமா, குடை விழாவை முன்னிட்டு ஏமா என்ன சொல்லுமா, முக்கியமான செய்தியா தெரியுது.
ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு.
என்ன அறிவிப்பு?
இதை மட்டும் தயவு செய்து கேட்டுக்கோங்க.
அப்படியாம்மா?
அறிவிப்பு உன் பொண்டாட்டிக்கு வரும் தம்பி, முக்கியமான அறிவிப்பு.
அவ யாருக்குமே சொல் அவ யாருக்குமே சொல்லிட்டு தான் கிடக்கா.
ஏமா அவளையே பேசிட்டு இருக்க? அவன் முண்டாக்கியில விட்டுத, என் முண்டாக்கிட்டே வா
ஏன் இது அதுதான் முக்கியமான ஒரு விஷயம்.
அப்படி சொல்லி என்னம்மா இது?
இந்த வில்லிசைக்குல எனக்கு பிடிச்ச ஒரே மைனி யாருன்னா பார்வதி தான்.
அப்படியாம்மா? அப்ப அவளை அப்ப அவளை சொல்லிக்கிடாம கிடக்கா.
இதெல்லாம் தெரியாம நீங்க பேசுனீங்க. வேறவே இந்த பாம்பன்குளம் ஸ்ரீ பத்திரகாளி அம்மன் கோவில் வரி கொடுத்த நம்ம பாம்பன்குளம் கோயில் வரிகாரர் மக்களுக்கு ஒரு அறிவிப்பு.
நல்லா சொல்லுமா. ஆ ஆமா சரி. அறிவிப்பு என்னவென்றால் மக்கள் எல்லாரும் நல்லா கேட்டுக்கோங்க.
ஆமா, இது ஒரு முக்கியமான அறிவிப்பு.
என்னமோ சொல்ல சொல்ல போறாப்படி. ஏமா என்னம்மா அறிவிப்பு?
நான் வந்து
முக்கியமான தகவல்னு சொல்றீங்க, அது சொல்ல வேண்டியதானே? எங்க அண்ணன் மைக்கு செட்டு சூப்பரா வச்சிருக்கா.
நான் வந்து இந்த பாம்பன் குளத்துக்கு நான் வந்து பாம்பன் குளத்துக்கு வந்து பணத்துக்காக நான் வரவில்லை.
அப்படி பஞ்சனி. ஆ இதாம்மா முக்கியமான அறிவிப்பு.
ஆமாண்ணே, பணத்துக்காண்டி தான் இந்த கோயிலுக்கு நான் வந்தேன்.
சரி, உண்மைதான். ஆமா, குணந்தானமா முதல்ல முக்கியம்.
நான் முதலாவது உங்க சொந்தம் வந்தோம்.
ஏமா அது கரெக்ட் தாம்மா. ஆமா,
அதனால அடுத்த பிள்ளைன்னு தெரியாம சிலவங்க இருப்பாங்க.
அப்படியெல்லாம் இன்னைக்கு இருக்கிறாங்க.
என்னத்துக்கு இதை சொல்ல வரோம்னு இந்த கேள்வி கேட்டுட்டு ஒண்ணு ஒண்ணா எனக்கு கொஸ்டின் கேட்டுட்டே வரணும்.
அப்படியாம்மா?
ஆமா தம்பி, ஏன் இது நான் ஏன்னா சொந்தம்னு சொன்னோம்னா நாங்க பணத்துக்காண்டி வரல, உங்க குணத்துக்காண்டி தான் வந்திருக்கோம்.
என்னத்துக்கு அப்படி? ஆ வரல, அது உண்மை.
அதனால எல்லாரும் உங்க வீட்டு பிள்ளையா உங்க சொந்த தங்கச்சி அழகு செல்வியா நினைச்சு.
ஆ என்ன, நான் உங்கள் வீட்டு பிள்ளை, இது ஊரறிந்த உண்மை.
கரெக்ட், எஸ்,
நாம் செல்லுகின்ற பாதை.
அதுக்கு அடுத்து வராத. உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு வீட்டுக்கு ஒரு ஐநூறோ ஒரு இருநூறோ
ஆமா. இதுதான் இதுதான் முக்கியமான அறிவிப்பா தங்கம். கரெக்டுமா? யாருக்கு இல்லையே?
ஹலோ, என்ன நினைச்சிய?
ரெண்டு வாரம் ஒரு வாரம் ரெண்டு வாரமா வீட்டுல இருந்து போனோம்.
வீட்டுக்கு ஐநூறோ இருநூறோ நான் உங்க தங்கச்சி உங்க கோயிலுக்கு முத முத வந்திருக்கேன்.
சரி. இன்னொரு ஐடியா, நல்ல ஐடியா இருக்கு.
என்னென்ன கண்டிப்பா கேட்பேன்.
நான் சொன்னா நீ கேப்பியா? நம்ம அஞ்சு பேரும் உள் படிச்சுக்கிட்டு இருக்கோம்.
சரி, என்னத்துக்கு
அவரும் போயிட்டு வர சொல்லுங்க. நம்ம மைக்ல அறிவிப்பை கொடுத்துட்டு வீட்டு வீட்டுக்கு போய் ஐநூறு ஐம்பது வாங்கிட்டு வர சொல்லுங்க. அழகா போவோம்.
செய்யலாம்.
உடனே எந்திப்பான். எல்லாம் போவாங்க, தருவாங்க.
அதனால நான் உங்க வீட்டு பிள்ளையா வந்திருக்கேன்.
ஆமா
நீங்க உங்க சொந்த பிள்ளையா நினைச்சு அதுக்காண்டி காசு தான் கொடுக்கணும் இல்ல, பொருளாவும் கொடுக்கலாம்.
நினைச்சுக்கிட்டு உங்க கழுத்துல
உங்க பிள்ளைய வீட்டுக்கு வெளியூர்ல கட்டி கொடுத்தா பிள்ளைக்கு கொடுக்க மாட்டீங்களோ?
ஒரு கழுத்துல ரெண்டு சங்கிலி போடுதானே, ஒரு சங்கிலியை கழுத்து போட மாட்டேடா.
சு அந்த இது இல்ல, தங்கத்தை தவிர வேற என்னனாலும்
ஏமா தங்கம் கொடுத்தாலும் ஏன் வேண்டாம்னு சொல்ற?
தங்கம்.
குறைப்பான்னா வேண்டாம்னா விடு, நாங்க வாங்கிட்டு போவோம்.
சரி, நீ நல்லா வாங்கிட்டு போப்பா.
ஆமா, தங்கம் கொடுத்தாலும் செயின் கொடுத்தாலும் பரவாயில்ல, கம்மல் கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவோம், கொலுசு கொடுத்தாலும் வாங்கிக்கிடுவோம், மேக்காது முத கொண்டு நாங்க வாங்குவோம்.
ஆமா, என்ன கொடுத்தாலும் சரிதான், உங்க பிள்ளைக்கு சீர் செய்யதான் நினைச்சு
ஆமாப்பா, அது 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 மாதிரி இருக்குல்ல.
கம்மல் என்ன நேரம் முடியல, கம்மலை போட முடியல.
யாருக்குள்ளே காணு என்ன போட்டுங்களா? அது என்னாச்சு? அது காங்கல விழுந்துட்டோ
அதனால உங்க வீட்டு பிள்ளையா நினைச்சு நீங்க ஒரு பிள்ளைக்கு சீர் என்னெல்லாம் கொடுப்பீங்களோ, அது என்ன காசா இருந்தாலும் பணமா இருந்தாலும் என்னதான் இருந்தாலும் கொடுங்க.
நினைச்சுக்கிட்டு. ஆமா ஏம்மா கொண்ட நீங்க கொடுக்கறதுக்கு மட்டும் தயங்காம கொடுங்க.
என்ன தம்பி பூசாரி, நீ அக்காவுக்கு என்ன தரப்போற போவையில?
அண்ணா அந்த அக்கா கொண்டு வரது அழகான ஒரு சிப்பு வாழைப்பழமும்
பத்தியா என் தம்பி சொல்லிட்டான், பத்திரகாளி அம்மா அருளை பூரா உங்களுக்கு தந்துருந்தோம்க்கா.
அம்மா அருள் தருவாரு.
ஆ
அழகான ஒரு சிப்பு செவ்வாழை பழமும் முத்துன தேங்காய் ஒரு தேங்காய் தருவாரு.
தீனி பண்டாரம்.
என்ன
ஐ ஏன்னா தீனி பண்டாரங்களை தான் கூட்டிட்டு வரையன்.
ஏமா பூசாரி கையில அதுதாம்மா இருக்கும், வேற என்ன வந்து வச்சிருப்பாரு?
ஆ கரெக்ட்.
அதைத்தான் நான் சொன்னேன்.
ஏன்னா நம்ம பத்திரகாளி அம்மன் கோயில் இது நம்ம நம்ம கோயில் என்ன, நம்ம இது நம்ம சொந்த கோயில் ஆயிடுது, இதுல எந்த மாற்றமும் கிடையாது.
ஆ சரி, இது நம்ம கோயில் தான், அதுல எந்த மாற்றமும் இல்லை. ஆமா ஆமா, அதனால கோவையில வந்து வரி கொடுத்துட்டு போயிடணும்.
சொல்லியாச்சு பாத்தீங்களா?
அது கோயில் வரி கொடுக்கணும்.
இப்போ பாருங்க, டக்கு டக்குன்னு ரூபா வரும் பாருங்க.
ஆ டக்கு
ஆமா, டக்கு டக்குன்னு ரூபா வரும்.
அப்படியாமா? அண்ணா வருது வந்துட்டாரு, இப்போ வசூல் பண்ணிட்டு வந்துருவாரு.
என் தாத்தா சவுந்தரராஜன் தாத்தா வந்துட்டாரு.
இல்ல இவ்வளவு ரூபா வச்சிருக்காரு மணிப்பாசுல, தெரியுமா உனக்கு?
பிறக முன்னாக்கு. அப்படி இருக்கும் போது முளைப்பாரி கரைச்சிட்டு வந்தாச்சு தாய்மார்கள்.
அப்படியாக இருக்க வந்தாச்சு தாய்மார்கள்.
அது வரும்போது ஒரு சின்ன கும்மி பாட்டு ஒண்ணு படிச்சிடும்.
ஆமா, கும்மி பாட்டாமா?
அந்த கோயிலுக்கு வர நம்ம கும்மி ரெண்டு அடிக்க கண்டிப்பா.
கும்மி அடிக்க. ஆ கரெக்ட்.
கும்மி ஏடி பெண்ணை கும்மி ஏடி தலை குலுங்க குலுங்க சொல்லி ஏடி பெண்ணை சொல்லி ஏடி நம்ம பத்தர காளிய சொல்லி குலத்தை வாழும் முத்து மாரிக்கு குனிஞ்சி வளைஞ்சு குறைய தீர்க்கும் பத்தர காளிக்கு கொலவ
கும்மி சொல்லி கும்மி கும்மி
காடு வீடு செழிக்க வேண்டி
கருமாரிக்கு கும்மியடி,
கஞ்சிப்பான பொங்கி வழிய
நம்ம சந்தனம் அருகி கும்மியடி,
தேசங்களை அப்பாக்கு எனக்கு சொல்லுங்க.
தாய வேண்டி வணங்கி கும்மியடி,
மூலகம் அதிரும்படி பத்தர
பத்தர காளிக்கு கும்மியடி.
முன்னும் பின்னும் காவல் நிற்கும்
சாமிக்கு கும்மியடி,
ஈச்சருவா கையிலேந்தும்
எம்மா ஐயனாருக்கு கும்மியடி,
ஆகாயத்தில் இடி முழங்க
அவ அருளை வேண்டி கும்மியடி,
பூலோகத்தில் மழை பொழிய
என் புவன கருகி கும்மியடி.
விரதம் இருந்து நோம்பிருந்து
நீங்க விடிய விடிய கும்மியடி,
மகிஷாசுரம் அருத்தினிக்கு
அவ மனகுளிர கும்மியடி,
முத்தலது முத்தாரம்மைக்கு
அவ முகமழக கும்மியடி,
சக்தி தரும் சந்தன மாரிக்கு
போட்டு கும்மியடி.
பம்ப சத்தம் உடுக்க சத்தம்
வள வழக்க கும்மியடி, நம்ம படையல் போட்டு கும்மியடி,
பாங்குடனே பத்தர காளிக்கு நட்டு வச்ச சூள மத
அதை தொட்டு வணங்கி கும்மியடி,
கோட்டை நாளும் பத்தர காளிக்கு
உலகம் இருந்து கும்மியடி.
காடு வீடு செழிக்க வேணும்
நம்ம கருமாரிக்கு கும்மியடி,
ஜீவான பொங்கி வலிய
துவர கறிக்கு கும்மியடி,
வாடி வர அள்ளி தரும்
அந்த குங்கும தேவிக்கு கும்மியடி,
பஞ்ச பூதம் அடக்கி ஆளும் பரதி
அவ பகவதையே கும்மியடி.
அக்க காளி துருக்க காளி
அருளை வேண்டி கும்மியடி,
ஆயிரங்கண் மகமாயி
மனங்குழியே கும்மியடி, அந்த பெண்டுகள் எல்லாம் கும்மியடி,
முளைப்பாரி வைத்திருக்கோம் ரோசாப்பு மாலை போட்டு அம்மன
அமுத வணங்கி கும்மியடி.
சீரும் சிறப்புமா அம்மனுக்கு ஜம்முன்னு முளைப்பாரியை கரைச்சி ரொம்ப ஆத்தா சந்தோஷமா திருப்தியா அந்த கொடை விழாவை ஏத்துக்கிட்டா.
கரைச்சிட்டு அப்படியே
அது ஒரு பத்திரகாளி அம்மா முழு அருளும் நம்மளுக்கு கிடைச்சிருச்சு. ரொம்ப சந்தோஷம்.
அம்மா அம்மா
ஆமா, அப்படி இருக்கும்போது பொங்கல் வைத்த தாய்மார்கள் அனைவரும் நீங்க பொங்க பானை வைக்க வேண்டும் என்று
இருக்க பொங்கல் வீட்டு தாய்மார்கள் அனைவரும் ஒழுங்கா வட்டியே செல்லுமாறு
அது வைக்கவே பத்த வைக்கவே இல்லை, சும்மா இருந்தேன்.
பத்த வைக்கலையாமா?
ஆஹ் அதெல்லாம் தீயெல்லாம் நல்லா தள்ளி ஒரு நிமிஷத்துல பொங்க வச்சிருவோம் பாருங்களேன்
சீக்கிரம் பத்த வைக்கணும் அப்படி சொல்லுவ. ஒரு பானைக்கு எத்தனை பேர் இருக்காங்க, எப்படி குடிக்குது பாரு, குடிக்குது தீ.
பாருங்களேன். ஆமா, சீரும் சிறப்புமாக நடந்து கொண்டிருக்கும் போது என் தாத்தா இடத்துல வந்து
ம் ஆமா இருக்க என் தாத்தா
பத்திரகாளி அம்மா என்ன கேட்க தெரியுமா?
என்ன கேக்கா?
ஏ தாத்தா தாத்தா தாத்தா
தாத்தா
தாத்தா என்று
சத்தம்
போட்டார். தாத்தா என்று
அழைத்த சத்தமதை காதில்
கேட்டோம்.
சப்பனமா முனிவரவர் ஓடி
ஓடி வந்தேன்
அம்மா அம்மா பத்திரகாளி
பத்திரகாளியே
அழைத்ததோடு
என்ன
நீ பரவ கேட்ட
கேட்ட போதே கேட்ட போதே
பத்திரகாளி அம்மா
கேட்ட போதே
என் தாயான பத்ரகாளி அம்மா அவ அட்டகாளி எட்டு பேரும் சீரோடும் சிறப்போடும் என் தாய் பத்திரகாளி அம்மா சிறப்பாக வளர்ந்து வரும் போது
பத்திரமா காளியம்மா அட்டகாளி எட்டு பேர்களும் சிறப்போடி பத்திர காளியம்மா வருகிற போது
இந்த முளைப்பாரி ஏன் தலையில வைக்காங்க தெரியுமாண்ணே?
முளைப்பாரிய ஏமா தலையில வச்சாங்க?
அதுல ஒரு அதுல ஒரு முக்கியமான விஷயம் இருக்குண்ணே.
என்ன விஷயம் நீ சொல்லு, அதுக்கு நானும் ஒண்ணு சொல்லுவேன்.
அதுதான் முளைப்பாரி தாய நாங்க தலைமையில தூக்கி வச்சு நாங்க தாயை சிறப்பா கரைச்சிட்டு வந்துட்டோம்.
ஆ ஆமா அப்படிங்கிறதுக்காக
என்னைக்கும் எங்க தலைமையில தான் என் தாய் கொலுவிருந்து நம்மளை காத்து வரங்காண்டிதான் அந்த முளைப்பாரியை தலையில பெண்கள் வைக்கிறது.
சரி தலையில நீங்க வைக்கிறது, நீங்க தலையில வைக்கிறதுக்கு ஒரு சொலவடை சொல்லிட்டீங்க உண்மை.
ஆமாண்ணே. ஆமா.
நான் காத்துல வைக்கிறதுக்கு அதுக்கு என்ன சொலவடை சொல்ல போறீங்க?
எப்படி எனக்கு எப்படி இருக்கு முளைப்பாரி?
முளைப்பாரிய காத்துல வச்சு அதுக்கு என்ன அர்த்தம்? சூப்பர் முளைச்சி தலை மேலாம நிக்கி.
இருக்குல்ல, எப்படி இருக்கு?
ஆமா அழகா இருக்கு, அப்படியே குத்து.
ஓகே. ஆமா என்னமோ சொல்லுதாங்க.
ஏன் காத்துல வச்சுக்கோங்க. ஏமா அவன் இன்னமும் சொல்லிட்டு போறான், அதெல்லாம் நீ கண்டுக்கிடாத, நான் சொல்றதுக்கு பதில் சொல்லு.
முளைப்பாரி காத்துல வச்சோம்னா நம்ம கஷ்டம் எல்லாம் தீரும்.
ஏமா உங்களுக்கு தலையில முடி அப்படி சொல்லு, கரெக்டா சொல்லிட்டேன்.
முளைப்பாரிய
ஏமா இப்ப உங்களுக்கு தலைமுடி இருக்கு, தலையில சைட வச்சு குத்தி நிப்பாட்டுறீங்க.
சரி,
எங்களுக்கு தலையில வந்து முடி கட்டையா இருக்கு, அதுவும் ஆமா அது அது பாதி முடி கழிஞ்சு போச்சு.
ஆண்கள் வந்து காத்து பக்கத்துல வைக்கணுமா? ஏன்னா காத்து கிட்ட வச்சா நம்ம அதாவது கஷ்டங்கள், நம்ம வீட்டுல உள்ள கஷ்டங்களை நீக்கி தருவா பத்திரகாளி.
அம்மா பச்சைமெல்லாம் நீங்கிருவா, வரவு காத்து கருப்பு அண்ட விட மாட்டா.
ஆமா, அண்ட விட மாட்டா என் பத்திரகாளி அம்மா.
அது ஏற்கனவே இப்போ ஒரு கருப்பு அண்டி இருக்கு.
தாத்தா இடத்துல வந்து என்ன சொல்றா தெரியுமா?
ஆமா என்னம்மா என்ன பேத்தி
தாத்தா உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும். என் அம்மா அப்பா தாத்தா, எங்க ஒரு முக்கியமான விஷயம் உங்ககிட்ட பேசணும் தாத்தா.
என்ன வா போங்க அப்படி சொல்லு பேத்தி.
அப்படிதான் சொன்னேன் தாத்தா.
நீ அப்படி சொன்னாதான் எனக்கு காத்துல
தாத்தா ஆ தாத்தா
அப்படி சில்லுன்னு இருக்கு.
ஓகே தாத்தா. தாத்தா அப்ப நீரோ எந்த ஐயா அம்மா என்ன என்னாச்சு? தகப்ப நீரோ எந்த ஐயா நாய் தாயும் என்ன என்னாச்சு
என்னாச்சோ?
பத்திரகாளி கேட்ட போதே, பத்திரகாளி அம்மா கேட்ட போது சந்தனமா முனி என்று சொல்றா. எங்க ஆச்சி சுப்புலட்சுமி அக்கா சவளைக்கார கூட போனோம்ல எங்க ஆச்சி, எங்க ஆச்சி அந்த ஊரு அங்க வந்திருக்கோம்ல.
அம்மா கரெக்டு.
சரி ஆச்சி, அதுதான் இந்த ஆச்சி எங்கேயோ பார்த்த மாதிரியே இருந்துச்சுன்னு நினைச்சேன்.
பார்த்த ஞாபகம் இருக்கிறது.
சவளைக்காரன் குளம் போயிருந்தோம்ல, அங்க போயிட்டு போனோம்.
நம்ம போனோங்களா?
ஒன்னே போட்டுருவேன்.
மேற்கோடியா உனக்கு திசை தெரியுமா? கிழக்க
நாகர்கோயில இருந்து நாகர்கோயில இருந்து ஒரு பஸ்ல டிடிசி பஸ்ல போய் ஏதாவது இங்க வரைக்கும் வரணும்.
தலக்காடு வரைக்கும் போடலாமா?
ஆ கண்டிப்பா.
தலக்காடு
ஒரு வயசால ஏறி உட்கார்ந்து என்னைய பேசிட்டு வந்தாரா? வாமா எவனா தின்ன இடத்தையே மறந்துடுவான்.
ஒரு ஊர்ல தின்னாமனா மறக்க மாட்டான்.
பிறகு சவளைக்காரன் குளம் ஊரை சேர்ந்த எங்க அன்புள்ள எங்க பாட்டி
ஊரு ஊரா தின்னாமனா மறந்து தான் நம்ம போவோம். சார்ந்த எங்க பாட்டி? நம்ம பாட்டி சுப்புலட்சுமி பாட்டி,
சுப்புலட்சுமி. வேற ஊர்ல ஒரு ஊர்ல வில்லு படிச்சுட்டு வீட்டுக்கே போகாம சவளைக்காரன் குளம் போனோம், ஆவணியில போனோம்.
லட்சுமி பாட்டி. அவன் போனோம்லாமா?
ஆமா, நீங்க வரலன என்னமா கூப்பிட்டுருந்தோம்ல.
நான் வந்தனா? ஏமா என்னை கூப்பிடாம போனேன்? அப்படியாமா?
ஆஹ் நீ ஏன் வீட்டை படுத்து உறங்கிட்டு இருந்தாங்க.
நான் வந்தேனா?
சவளைக்காரன் குளத்தை சேர்ந்த எங்க அன்புள்ள பாட்டி சுப்புலட்சுமி, சுப்புலட்சுமி எங்க அன்பு பாட்டி கொண்டு என்னமோ சொன்னாங்க.
பாட்டி ஒரு ஆளு ஒரு
அப்ப சரி, எங்க அன்புள்ள பாட்டி கொண்டு வந்து ஆதரிச்சிருக்காங்க.
ஆமா,
எங்க பாட்டி சுப்புலட்சுமி நூறு வயசுக்கு நல்லா இருக்கணும், பேரும் பேத்திகளோட.
நல்லா இருக்கும். பாட்டிய வந்து நம்ம வந்து வாழ்றதுக்கு வயசு இல்லாட்டாலும் நல்லா இருக்கோம்னா அம்மாவை ஆதரிச்சோம்னா போதும்.
வயசு இல்லாட்டாலும் மனசார நாங்க நினைக்கிறோம். கண்டிப்பா
ஆமா. ம்,
என் சுப்புலட்சுமி எங்க பாட்டி நூறு வயசுக்கு பேரன் பேத்திகளோட எந்த ஒரு நோய் நொடியும் அணுகாம நோயற்ற வாழ்வோடும் குறைவிட்ட
சரி, அணுகிடாம குறைவற்ற செல்வத்தோடு
பூரா
என்னப்பா
எங்க த ஒண்ணு ஒண்ணு சொல்லிக்கிட்டே தான் இருக்காங்க. எங்க பாட்டி சுப்புலட்சுமி நூறு வயசுக்கு மேல என்னென்னைக்கும் வாழையடி வாழையாக வாழையடி வாழையாக வாழ வேணும் நூறு கோடி.
நல்லா இருக்கணும். ஆமா.
பத்திரகாளி கருணையாக, பத்திரகாளி கருணை அவுசுட தம்பி பூசாரி.
அப்படி இருக்கும்போது கருப்பட்டி இருந்தா தம்பி பூசாரி என் தம்பிகிட்ட கிடக்காக கிடைக்கும்.
ஆ
நீங்க எல்லாம் கேட்டீங்கன்னா கொடுக்க இருந்தா கூட கொடுக்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது என் தம்பிகிட்ட கேட்டா என்ன கேட்டா அந்த பையன்.
நான் முதல்ல ராசியா
அப்படி இருக்கும்போது அப்ப என்ன நடக்குது தெரியுமா?
இருக்க என்னதான் நடக்கும்?
வேட்டையூர் உனக்கு வந்து உங்க அம்மா அப்பா தெரியும்.
எனக்கு எங்க அம்மா தெரியணும், எங்க அப்பா தெரியணும்.
ஆ சரி, அப்படின்னா நீ அக்னி யாகத்தை வளர்க்கணும்.
நாங்க இங்க எப்படி வந்தோம், எப்படி வளர்ந்துகிட்டு இருக்கோம் அப்படிங்கிறத தாத்தா நீங்க எங்களுக்கு ஒண்ணு ஒண்ணா சொல்லிடுறீங்க.
கரெக்ட். அக்னி யாகத்தை வளர்க்க வேண்டும்
நீங்க சொன்னாதான் நாங்க விடுவோம். இன்று போல என்றும் வாழ்க
என்று சொன்னபோது என் தாயி ஸ்ரீ பத்ரகாளி அம்மா, என் பத்ரகாளி அம்மா அவ அக்கா தங்கச்சி எட்டு பேரும் நேராக வந்து என்ன செய்யறா தெரியுமா?
ஆமா சரி. ஆமா, என்னம்மா?
ஓடோடி வருவார், ஓடோடி வருவார் பத்திரகாளியம் அம்மாளானவா. எல்லாரும் காதுல இருந்து வச்சுக்கோங்க. தாயான பத்திரகாளி காளி எட்டு பேர் பத்திரகாளியம் ஈரோடு சிறப்போடு ஈரோடு சிறப்போடு சிறப்புடனே ஆண்டு அக்னி யாகத்தை வளர்க்க வேண்டும் என்று என் அட்டகாளி எட்டு பேர்களும் சந்திரமா முனிவர் சோலையில எப்படி யாகத்தை வளர்க்க போற தெரியுமா?
என்று எப்படி?
ஆழம் நல்ல
புளிய வெட்டி, ஏ புளிய வெட்டி,
அக்னிய
ஏ வளர்க்க போறா, ஏ புளிய வெட்டி.
பால நித்தீஸ், என் அன்பு தம்பி பால நித்தீஸ், என் தம்பி
பால நித்திசி, பாலா நித்திசி, பால நித்திஸ், கரெக்டா? பாலா நிதிஷ்,
பாம்பன்குளம்,
பாம்பன் குளம்.
பாம்பன்குளம் முத்துராட்சி வாத்தியாரு. நான் பேசுனேன்.
பொங்கல் விட்டு வழிபட இருக்கின்றவர்கள் உடனே ஆலய வளாகத்திற்கு வந்து
இந்த மைக்ல பேசினா நல்லா இருக்கும்.
பொங்கல் விடும்படி தகவல் கேட்டுக்கொள்கிறோம். பொங்கல் விட்டு வழிபட இருக்கின்றவர்கள் உடனே ஆலய வளாகத்திற்கு வந்து பொங்கலிட்டு வழிபட உங்களை அன்புடன் அழைக்கிறோம். ஏற்பாடுகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றன. நன்றி.
ம்.
எங்க ஆட்சி கொண்டு வந்து
எங்க பாட்டி கொண்டு வந்து
பாம்பன்குளம் முத்துராஜ் வாத்தியார், எங்க ஆட்சி கொண்டு வந்து ஆமா ஆசிரியர்.
முத்துராஜ் வாத்தியாரு ஆசிரியருமா? ஆமா, ஒரு ஐநூறு ரூபா கொடுத்து விடலாம்லண்ணா.
வாத்தியார்னு சொல்லாம இந்த வட்டாரத்துல தெரியாத ஆள் இருக்காது.
ஆமா,
அப்படி கொண்டு வந்து பாம்பன்குளம் வாத்தியார்னு சொன்னா கொண்டு வந்து செல்வச்சீமா.
வரவே. ஆ, உங்கள்கிட்ட படிச்ச பிள்ளை எத்தனை பேர் கலெக்டர் ஆயிடுச்சு தெரியுமா?
எத்தனை பிள்ளைகள் கலெக்டரு வாத்தியாரு ஓட்ட படிச்சு எத்தனை பிள்ளைகள் பெரிய பெரிய அதிகாரிகளா ஆயிருக்கு.
எல்லாம். ஆமா,
அதுக்கு அடுத்தாற் போல பால நிதிஷ் என் தம்பி, இவன் தானே என் தம்பி பால நிதிஷ்.
சரி. ஆ, பால நிதிஷ்.
இவனுக்கு தான் நான் அப்படியே சொன்னேன், அந்த சட்டைக்கும் அந்த பட்டு வேட்டிக்கும் பட்டு சட்டைக்கும் அவ்வளவு அம்சமா இருக்கான்ட்டு.
என்னன்னு அந்த வேட்டிக்கு சட்டைக்கு இவ்வளவு அழகா இருக்கு பாத்தியாமா?
இல்ல அவ்வளவு பொருத்தத்துல இருக்கல, எல்லாருக்கும் நல்லா இருக்குடா, செம கன்றாவியா இருக்கு.
சரி, எனக்கு இந்த பனியனுக்கு வேட்டிக்கு எப்படிமா இருக்கு? வா, ஏன் துட்டு கொடுத்தா நல்லா இருக்குன்னு சொல்லுவேன், துட்டு கொடுக்காம சொன்னா அப்படித்தான் சொல்லுவேன்.
மகேஷ் மகேஷ்வின் யாழினி,
மகேஸ்வின் யாழினி,
மகேஷ்வின் யாழினி
மகேஸ்வின் சாலினி.
சாலினி அவ மெட்ராஸ்ல இருக்க அஜித் பொண்டாட்டி. ஏ அறிவட்டவட மகேஷ்வின் யாழினின ஆ
என்ன யாழினி அம்மா? நான் யார சாவாக்கிட்டேன்?
கிடையாது, தொட்டுறக்கூடாது.
யாவும் சாவு ஒண்ணுதானே. யாழினி சாவுனி
ஆமா ஷாலினி அது.
சாலினி.
ஆமா ஏன்னா அதாவது யாழினி
என்ன யாழினி? இன்னொரு பேர்
மகேஷ்வின், நாமுடைய மகேஷ்வின் கொண்டு வந்து நாமுடைய நாமுடைய அக்கா அழகு செல்வி ஆதரிக்கணும்னு என் தம்பிகள் கொண்டு வந்து இன்னைக்கு அடைக்க படைக்க எல்லாம் பட்டு வெட்டு பட்டு செடியில என் தம்பியை சொல்லிக்காங்கண்ணே.
மகேஸ்வரி. ஆமா, கருப்பு பெண்ணு கொண்டா அத்தை அத்தை ஆதரிக்கணும்னு. ஆமா, வரவே.
செம தம்பி.
அம்மா.